நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முள்ளரும்பு கட்ட போகிறோம். அது ஆசையாக இருக்கும். பூ வாங்கி இப்போ எல்லாருமே பூ வாங்கிட்டோம். இப்போ நம்ம முல்லைப்பூ வாங்கிட்டு வாங்கினோம், அதெல்லாமே கட்டியாச்சு. இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது பாருங்கள், ஃபுல்லாமே கட்டிட்டோம். கொஞ்சோண்டு இருக்குது பாருங்கள். இந்த பூ கடையில் வாங்கினீங்கன்னா இப்போ முகூர்த்த டேட்டா நாளைக்கு நூறுரூவா சொல்லுவாங்க. நூறுரூவா நூற்றம்பது ரூபா வரைக்கும் சொல்லுங்கள். நாங்கள் இங்கே வர்றவங்கள்ட்ட இந்த அரும்பு இருபது ரூபாயின்னு தான் வாங்கினோம். போதும். இதில் என்னென்னா, இந்த நூல் இருக்குது பாருங்க, இந்த நூலை தண்ணிக்குள்ளே போட்டு கட்டுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். தண்ணிக்குள்ளே போட்டு இந்த நூலை கட்டுனோம்னா இது நல்லா டைட்டு கொடுக்கும். பூ உதிராமல் இல்லைன்னா அறுத்து அறுத்து விட்ரும். அது நல்லா டைட்டாக தண்ணிக்குள்ளே வச்சு ஈரத்தோடு கட்டுனோம்னா நல்லாயிருக்கும். இந்த பூ கட்டுற வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.